வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 11ஆம் தேதி, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான நாள். இன்றைய செய்திகளுக்கு முன்பாக இன்று ஒரு குறள். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். அதாவது என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் என்று சொன்னால், அறம் எதுவென அறிந்தும் அதனை கடைசி வரை கடைபிடிக்காமல் அறம் எதுவென அறிந்து கொண்டு அதனை கடைசி வரை கடைப்பிடிக்காதவரை அவரது இந்த மனச்சாட்சி இருக்குத்தானே, அந்த மனச்சாட்சியை வாட்டி வதைக்குமாம். அதுவும் எப்படி என்று சொன்னால், வெயிலில் இருந்த புழு துடிக்குமல்லோ, அந்த புழு துடிக்கிற மாதிரி அந்த மனசை மனச்சாட்சி வாட்டி எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் அறம் என்று எது என்று தெரிஞ்சும் அதை தெரியாத மாதிரி தெரியாமல் அதனை கடைப்பிடிக்காமல் இருந்தால், அதான் சொல்கிறோம், தெரிஞ்சும் தப்பு செய்யக்கூடாது. தப்புன்றது தெரியாமல் செய்கிறது, ஆகையினால் தெரிஞ்சு செய்கிறது அது மன்னிக்க முடியாது. ஆகையினால என்பிலதனை வெயில் போக காயுமே அன்பிலதனை அறம். அதாவது அறம் எதுவென அறிந்தும் அதனை சரிவரை கடைப்பிடிக்காதவர்களை அவரது மனச்சாட்சியை வாட்டி வதைக்கும். அது எப்படி வதைக்கும் என்று சொன்னால், வெயிலில் கிடக்கிற புழு துடிச்சு துடிச்சு செத்த மாதிரி அது வதைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். இன்றைக்கு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான இரண்டாம் நாள். நன்றாக எழுதுங்கள், நன்றாக படித்து எழுதுங்கள், டென்ஷன் ஆகாதீர்கள். அதுக்கிடையில் எங்களுடைய அரசாங்கம் இந்த காப்போத்தா உயர்தர பரீட்சை எழுதுகிற மாணவர்களுக்கான ஒரு சிகப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. என்னென்னு சொன்னால், இவை சோதனை எழுதிக்க இந்த உப்பு ஆள் மாறாட்டங்கள், பேர் மாறாட்டங்கள், ஏதாவது குளறுபடிகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் முன்பு காலத்தில் அப்படி இருந்தது என்று சொல்லியும், இந்த காலத்திலே அவை அப்படி ஏதாவது ஆள் மாறாட்டங்கள் அல்லது பேர் மாறாட்டங்கள் செய்ய நேரிட்டால், அவர்கள் பிடிபட்டால், அவர்கள் கையும் மெய்யுமாக பிடிபட்டால் அவைக்கு வாழ்நாள் முழுக்க பரீட்சைகள் எழுதலாமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக அரசாங்கம் சிகப்பு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. ஆகையினால் மாணவர்கள் கவனமாக உங்கள் பரீட்சைகளை நீங்களே படித்து நீங்களே எழுதுங்கள், கவனமாயிருங்கள். பெற்றோர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் மாணவர்களுடைய வாழ்க்கையை போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கையில் அவர்கள் எந்தவித பரீட்சைகளும் எழுத முடியாது. பரீட்சைகள் எழுத முடியாது அவர்கள் பேர் அவர்கள் ஒரு கல்வியில் முன்னேற முடியாது, வேலை வாய்ப்பும் இல்லாமல் அப்படி இருக்க வேண்டி வரும். ஆகையினால் மாணவர்களை விட பெற்றோர்கள் உங்கள் உங்கள் குழந்தைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் அவர்களுடைய செயற்பாட்டை. இம்முறை 3,40,000 பரீட்சார்த்திகள் தோன்றுகிறார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால வடிவாக எழுதுங்கள், நம்பிக்கையாக எழுதுங்கள், உங்கள் சிந்தனையில் நீங்கள் எழுதி வெற்றி பெறுங்கள். அடுத்தது, நேற்று ஒரு விபத்து, பெரிய விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இலங்கையில் விபத்துக்கள் அடிக்கடி நடப்பது வழமை. இருந்தாலும் இது தம்புத்தேகம என்று சொல்லி அந்த தலவா தம்புத்தேகமிலிருந்து தலவா நோக்கி சென்ற ஒரு பஸ் வண்டி விபத்துக்குள்ளாயிருக்குது. அதில் நான் நினைக்கிறேன் 50 பேருக்கு மேலே ஏற்றக்கூடிய அந்த லேலண்ட் பஸ் என்று சொல்லப்படுகிறது. அது மலைப்பிரதேசத்தினால் அப்படியே போய் கொண்டிருக்க மடக்கொண்டு வந்திருக்குது. அந்த மடக்குல போகைக்கு மோட்டார் பைக்கு வந்திருக்கு. அந்த மோட்டார் சைக்கிளில் மோத போகிறது என்பதற்காக அந்த பேருந்தினுடைய சாரதி அதை சைட்டுக்காக எடுத்திருக்கிறார். எடுத்தபடி அப்படியே பள்ளத்துக்கு விழுந்து குதிச்சிட்டுது. அப்போ அந்த மோட்டார் பைக்குன்ற நிலைமையால் அந்த நிலைமை வந்தது. அப்போ சாரதிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், சரியான முறையில் செலுத்த வேண்டும். எந்த நேரமும் அங்கே இங்கே தங்களுடைய சிந்தனைகளை சிதறடியாமல் நிதானமாக செலுத்த வேண்டும். உங்களை நம்பி உயிர்கள் கணக்க வருவார்கள் பஸ்ஸுக்குள்ளே. அந்த 50 பஸ்ஸுக்குள்ளே அது முதல் முதலாக இணையதளங்களே 5 பேருக்கு மேல் இறந்து விட்டார்கள் அப்படியெல்லாம் சொல்லி குழப்பி விட்டார்கள். அந்த அதில் பயணம் செய்தவர்களுடைய உறவுகள் மிகவும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டிருப்பார்கள். அதில் ஒரு இளைஞன், 16 வயது இளைஞன் ஒருவர் அதில் இறந்திருக்கிறார். உண்மையில் அது அனுதாபத்துக்குரிய விடயங்கள். அதிலும் அந்த பஸ்ஸிலே பயணம் செய்தவர்கள் கூடுதலாக நேற்றைய தினம் பரீட்சை எழுதிவிட்டு பரீட்சை முடிந்த பின்பாக வீடு நோக்கி சென்றவர்கள் மாணவர்கள், பஸ் சாரதிகள், பாடசாலை மாணவர்களை ஏற்றுகிற பஸ் சாரதிகள், பஸ் சேவைகள், பாடசாலை சேவைகள் கவனமாக இருங்கள். இந்த பரீட்சைகள் முடியும் பெருங்காலம் மக்கள் அந்த மக்களை அல்லது அந்த பாடசாலை மாணவர்களை மிகவும் அவதானமாக கொண்டு வீட்டில் விட வேண்டும் என்று நாங்களும் சாரதிகளை வினியமாக கேட்டுக்கொள்கிறோம். அப்போ ஆகையினாலே இந்த பள்ளத்தில் விழுந்தது உண்மையிலே இது சாரதியினுடைய தப்பாகத்தான் இருக்கலாம் என என்னென்னு சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிள் சாரதி மோட்டார் சைக்கிள் செலுத்தி வந்தவர் கவனமாக வந்திருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம். பெரும்பாலும் அந்த மோட்டார் பைக்கில் மோதப்போகுது என்பதற்காக விலத்த வழிகிட்டுத்தான் இவர் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்திருக்கிறார். மற்றது நேற்று அம்பாறையில் நீதிமன்றத்திலே ஒரு 6 பேருக்கு ஒரே அடியாக மரண தண்டனை. இது ஒரு பெரிய சாதனை. இலங்கையிலே 6 பேருக்கு ஒரே நாளில் ஒரே தீர்ப்பாக வழங்கப்பட்டிருக்குது. இது என்னென்று சொன்னால் இப்பத்தே இல்லை, இது 2015ஆம் ஆண்டுக்குரிய கேஸ். இது என்னென்னு சொன்னால் 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஒரு இரவு அப்படி லொரியில் வந்திருக்கணும். லொரியில் வந்து என்ன செய்திருக்கிறோம்னு சொன்னால், அந்த லொரியை விட்டுட்டு அவர்கள் அங்கே அந்த லொரிக்கு இருந்து மதுபானம் அருந்தி கொண்டு இருந்திருக்கிறார்கள். 6 பேரும் மதுபானம் அருந்தி கொண்டு இருந்தால் தெரிந்தானே எப்படி இருந்திருப்பார்கள். ஃபேமிலியாக இருந்து தானே அதை தங்களை மறந்து சிரிச்சு காய்ச்சி குடிச்சு கொண்டு இருக்க அந்த பிரதேசவாசிகள் அதால் வந்து கேட்டுக்கிறாங்க, என்னப்பா இப்படியான நேரத்தில் இதுலேயே இருந்து குடிக்கிறீர்கள், இப்படி சரியில்லையோ எங்களை கிராமத்துக்குள்ளே, ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து குடித்தா மற்றவங்களுக்கு ஒரு மாதிரி தானே. அப்போ ரெண்டு பேரும் வந்து அதில் கழிச்சிருக்கணும். அவங்க இவங்களை என்ன இருக்கிற இவங்க போதையில் இருந்து பின்ன தானே இவை பிடிச்சி அந்த ரெண்டு பேரையும் அடித்து நான் வெளுத்து வெளு வெளுத்து போட்டு அதுவும் பத்தாம ரோட்டில் போட்டுட்டு வாகனத்தாலே மிதிச்சு விட்டுட்டாங்க. அப்போ அது இறந்தவை. அதான் திட்ட கொலைகள் என்று அந்த பேப்பரில் வந்தது, முந்தியெல்லாம் நியூஸில் வந்தது திட்ட கொலைகள். அந்த கொலை வழக்கு 15ஆம் ஆண்டிலிருந்து இப்போ நடைபெற்று கொண்டு இப்போ ஆட்களுக்கு 6 பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் வெகு விரைவில் வரும் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் விரைவில். ஆனால் இப்போ மரண தண்டனை என்றால் இவர்களுக்கு ஆயுள் வரையும் அங்கே தான் இருக்கணும். இடைக்குள்ளே ஏதும் புனைகள் கொடுபட்டு ஏதும் வருஷம் தீபாவளி என்ற நல்ல இதில் போடுறது அது இந்த அரசாங்கத்துக்கு இல்லை, அது நடக்காண்டு நினைக்கிறோம். ஆகையினாலே ஏதோ 6 பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. மற்றொரு புதுமையான ஒரு வித்தியாசமாக அதிர்ச்சி, புதுமை என்று இல்லை அதிர்ச்சி, இப்படியெல்லாம் இருக்கிறார்கள், இப்படியெல்லாம் போதை பொருளை பாவிப்பவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி யோசிக்க வேண்டியது. ஒரு ஆள் பிடிபட்டுக்கிற ஒரு ஆள் பிடிபட்டு அவர் என்ன செய்கிறார்னு சொன்னால், அவன் கஞ்சா இதோட போதையோட பிடிபட்டுக்கிறார். பிடிபட்டு விசாரிச்சுன்னு போனால் அவர் முப்பத்த குற்றவாளி இல்லை. இவர் 93ஆம் ஆண்டிலிருந்து குற்றம் செய்து 93ஆம் ஆண்டிலேருந்து இவர் தேடப்பட்டு வந்திருக்கிற ஒருவர். அப்போ இவர் அந்த நேரம் என்னத்துக்காகன்னு சொன்னால், இவர் நகைக்கடையில் போய் ஒரு பவுன் நகையை எடுத்துக்கிறார், 3 கிலோ வெள்ளி எடுத்திருக்கிறார், 1 கிலோ தங்கத்தை எடுத்துக்கிறார், 1 கிலோ இல்லை 1 பவுன் தங்கத்தையும் எடுத்துக்கொண்டு 3 கிலோ வெள்ளி எடுத்து வந்து தலைமறைவாயிருக்கிறார். அதையும் கொண்டு வந்து அடுக்குமாடி வீட்டில் கொண்டு அது டொய்லெட்டுக்கு கொண்டு ஒழிச்சு இருக்கிறார். ஒழிச்சு இருந்திருக்கிற அந்த நேரமே இவரை தேடி கொண்டிருக்க இவர் இப்போ போத வியாபாரி, இப்போ போத வியாபாரம் செய்கிறார். இப்போ போத வியாபாரம் என்று சொல்லித்தான் போத வியாபாரம் ஒருவர் செய்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் கிடைச்சி தான் போலீஸ் நேர போயிருக்காங்க. அங்கே போய் போத வியாபாரி தான் இவரை பிடிச்சி இவரை பார்த்து விசாரித்தால் இவர் 93ஆம் ஆண்டு குற்றவாளியாக இருக்கிற இவரை திருத்திஞ்சாருன்னு சொல்லி இப்போ இவருக்கு 60 வயது. அப்போ 60 வயது இப்போ அப்போ 93ன்னு சொன்னால் கழிச்சு பாருங்க எத்தனை வயதாக இருக்கும்னு. அப்போ அந்த நேரமே களவெடுத்துக்கிறார். அப்போ போலீஸ் இப்போ பிடிச்சி பார்த்தது, அப்படி இவ்வளோ காலம் சென்று இருக்கு போலீஸ் பிடிக்கிறதுக்கு, அதைத்தான் எனக்கு யோசனை அடகு. ஆனால் பிடிச்சி போத பொருள் விசாரிச்சுட்டு போய் வேற நான் அங்கே என்று சொல்லி இவர் தானே இப்போ இவர் தூச்சியை தட்டி பார்க்க 91ஆம் ஆண்டு நாங்கள் களவெடுத்துக்கிறார், வெள்ளி களவெடுத்துக்கிறார், ரைட் ஓகே. ஆளை பிடிச்சி வெளுத்துப்பாங்க தானே அடிக்க ஸ்டாப் சொல்லி படியில் சொன்ன மாதிரி ஸ்டாப் ஸ்டாப், கொஞ்சம் அடியாதேங்க, கொஞ்சம் பார்த்து அடிங்க, எனக்கு என் உடம்புல கொஞ்சம் பார்த்து அடிக்கணும், சும்மா எல்லாம் கண்டபடியெல்லாம் அடியாதேங்கன்னு சொல்லிக்கிறேன். இது என்னடா இவன் இப்படி சொல்கிறான் புதுமையாண்டு, என்ன பிரச்சனை உண்டு? வெரி சாரி சார், எனக்கு ஒரு கிட்னி தான் கிடக்குன்னு சொல்லியிருப்பார் இவரோட. எனக்கு ஒரு கிட்னி தான் கிடக்கு, அதனால அந்த அடிக்கையை பார்த்துக்கிட்டு அடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி. ஏனென்று கேட்டால், ஏன் என்ன கிட்னிக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால், என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நான் கொஞ்சம் போதைப் பொருள் பாவிக்கிற கூட போதை பாவிக்காமல் இருக்க மாட்டேன், அப்போ காசு இல்லாம போச்சு, கிட்னியோட விற்று போட்டு குடிச்சேன் நான் சொன்னேன். எப்படி எங்களோட நாட்டின் நிலைமை போது பாருங்க. கிட்னியை விற்று கிட்னியை கொடுத்து காசை கொடுத்து அந்த காசில் குடிக்கிறதுக்காக போதை பாவித்தவர்கள் பாவிக்காமல் இருப்பது மிகவும் கஷ்டமான ஒரு விடயமாக இதிலிருந்து தெரியுதோ இல்லையோ. கிட்னியை விற்று மக்கள் போதைப்பொருள் குடித்தாலே ஆபத்து உயிருக்கு. இப்போ இந்த அதில் கிடக்கிற ஒரு கிட்னியை எடுத்து ஒரு கிட்னியில் வாழ்ந்தோண்டு இப்போ இந்த அந்த ஒரு கிட்னியை பழுதாகிறதுக்கு போதைப் பொருளையும் குடிச்சோண்டு அதே காசில் சொந்த காசில் சூனியம் செய்கிற வேலை இதுதான். அப்போ அப்படி செய்திருக்கிறார். ஆகையினாலே அவர் இப்போ பிடிச்சி அவர் விசாரிக்கிற மாதிரி விசாரித்து அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்பட போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆகையினால தயவு செய்து இந்த போதை பொருள் விற்பனையாளர்கள், வியாபாரிகள் அல்லது பாவனையாளர்கள் திருந்துங்கோ, திருந்தாங்க ஒன்றும் செய்யல. என்னென்னு சொன்னால் நாட்டுக்கு நல்லதுக்கு தானே. உங்களுக்கு தொழில் என்று சொன்னால் வேறு தொழில் செய்து உழைக்கலாம். தயவு செய்து நாங்கள் இதை பணிவாக தான் கேட்குறோம். இது வில்லங்கமாக கேட்டு வந்து கொண்டு எங்களை தேடி செய்கிறீங்களே. ஆகையினால தயவு செய்து இதோட விட்டறிந்து விட்டு ஒரு புதுமையான ஒரு ஒரு சுத்தமான ஒரு இலங்கை நாட்டை நாங்கள் உருவாக்க நாங்களும் ஒத்துழைப்போம் என்று கேட்டுக்கொண்டு இந்த செய்திகளை மீண்டும் அடுத்த செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.